குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் 4/5/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:56. திதி இன்று மாலை 6:10 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இரவு 7:49 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நாம யோகம் காலை 8:53 வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி. கரணம் மாலை 6 நிமிடம் வரை பாலவகரணம், பின்பு கவலகரணம். அமிர்தாதி யோகம் இரவு 7:49 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் நண்பகல் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, இரவு 9:30 10:30 வரை. வாரசுல கிழக்கு பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இன்றைய தினம் சனிக்கிழமை, ஏகாதசியும் இருக்கு, அதே போல துவாதசியும் இருக்கு. நிறைய பேர் இந்த தேய்பிறை துவாதசியில பிறந்தவர்களெல்லாம் பைரவருக்கு இன்னைக்கு வழக்கு போட்டால் மிக சிறப்பு. பைரவருக்கு போயிட்டு தேங்காயில், அதுவும் அந்த தேங்காயில் போடும்போது வெள்ளைத்திரி சகப்பு திரி கலந்து போட்டால் அவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது தேய்பிறை துவாதசியில் பிறந்தவர்கள், வளர்பிறை கிடையாது, தேய்பிறையில் பிறந்தவர்கள் இன்று மாலை 6 மணிக்கு மேலே போயிட்டு பைரவருக்கு தேங்காயில் பியூர் நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரியும் வெள்ளை திரியும் கலந்து இரண்டும் சேர்த்து தீபம் ஏற்றி வந்தால் சில நல்ல, அதாவது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரி, இன்னைக்கு ஏகாதசியும் இருக்குது, துவாதசியும் இருக்குது. பெருமாள் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஜாதி பத்திரி அப்படின்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்தது அது ஜாதி பத்திரி. அதையும் ஏலக்காவும் 5 ஏலக்காவும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். அதாவது நட்சத்திரத்தில் என்ன செய்தால் நன்மை அப்படின்றத பார்க்கலாம்.
மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும், ரிஷபத்தில் குரு பகவானும் மாந்தி பகவானும், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சந்திர பகவானும் சனி பகவானும், அதே போல மீனத்தில் அங்காரக பகவான், ராகு பகவான், புத பகவான். மாலை 4:38 சந்திர பகவான் மீன ராசிக்குள் பிரவேசமாகிறார். சிம்ம ராசிக்கு மாலை 4:40 சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். அதுவரைக்கும் கடகராசிக்கு சந்திராசிரமம் இருக்கு. சரி, இப்பொழுது நட்சத்திரம். இப்போ நம்ம 27 நட்சத்திரத்துக்கும் எந்த நட்சத்திரம் சாதகமாக இருக்கும், அந்த நட்சத்திர காலங்களில் செய்யும் காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு வர வரிசையில் நேற்று கிருத்திகை வரைக்கும் பார்த்தோம். இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், சித்திரை, விசாகம், கேட்டை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, பரணி இந்த நட்சத்திரத்தில் வரும் நாட்களில் செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்ற, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், சித்திரை, விசாகம், கேட்டை, அவிட்டம், புரட்டாதி, ரேவதி, பரணி இந்த நட்சத்திரங்களில் வரும் நாட்கள்ல நீங்க செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அடுத்தது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை, பூசம், அஸ்வினி, கிருத்திகை இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்கின்ற காரியங்கள் வெற்றி பெறும். மிருகசீரிஷத்துக்கு மட்டும் நிறைய வரவே வராது. கிட்டத்தட்ட ஒரு 4 நட்சத்திரம் தான் அவங்களுக்கு நன்றாகவே இருக்கும். திருவாதிரை சம்பத்து தாரையாக வரக்கூடியது. அதே மாதிரி பூசம் சாதக தாரையாக வரும், அஸ்வினி சேமத்தாரையாக வரும். இந்த மாதிரி நாலே நாலு நட்சத்திரங்கள் தான் அவர்களுக்கு சிறப்பானது. திருவாதிரை, பூசம், அஸ்வினி, கிருத்திகை இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்கின்ற காரியங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி திருவாதிரை, இந்த திருவாதிரை நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம், இது சம்பத்து தாரையாக வரக்கூடியது. அதே மாதிரி ஆயில்யம், பூரம், அஸ்தம், விசாகம், கேட்டை, பூராடம், பூரட்டாதி, ரேவதி, பரணி, ரோகிணி 11 நட்சத்திரங்கள் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கின்ற ஒரு நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற காலகட்டத்தில் நீங்க செய்கின்ற வேலைகள் அத்தனையும் நல்லபடியாக நடக்கின்ற ஒரு தருணம் இருக்கும். அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூசம், மகம், உத்திரம், சித்திரை, அனுஷம், மூலம், உத்ராடம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரத்தில் வரும் நாட்களில் செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்க நல்ல காரியங்கள் அத்தனையும் செய்யலாம், சிறப்பா இருக்கும். இப்போ புனர்பூசத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் பூசம். இது சம்பத்து தாரையாக வரக்கூடியது. அன்றைய நாள்ல போயிட்டு நீங்க பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செய்து வந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பூசம், மகம், உத்திரம், சித்திரை, அனுஷம், மூலம், உத்ராடம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நீங்க செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். எழுதி வச்சு எந்த ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைத்தாலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்ய ஆரம்பி. ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் சரி, ஒரு வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, ஒரு பசங்களுக்கு பரீட்சைக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு அப்ளிகேஷன் வாங்கணும், ஒரு ஆவணங்களில் கையெழுத்திடணும், ஒரு சொத்து வாங்கணும் அப்படியெல்லாம் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நட்சத்திரம் வர நாட்களில் செய்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். மனதிற்கு பிடித்த ஒரு, அதாவது மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. தனம் சார்ந்த நெருக்கடிகள்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. வியாபாரத்தில் சில சலுகைகள் மூலம் விற்பனையை மேம்படுத்துவீங்க. சக ஊழியர்களால் சில தெளிவுகள் ஏற்படும். உழைப்புக்கு உண்டான உயர்வு தாமதமாக கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் முயற்சி உங்களுக்கு திருவினையாக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்கள் நெருக்கடிகள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய முயற்சி நல்ல ஒரு, எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க முயற்சி எடுத்தாலும் அதை சிந்தித்து முயற்சி எடுங்க, சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி உங்க கூட இருக்கின்ற நண்பர்கள் பற்றிய ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். பயணங்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல்லாம் உண்டாகும். அரசு சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, திசையின் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் இறை, அதாவது கடவுள் ஒரு பணி, இறை பணி இதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் உங்களிடம் ஒரு ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. சில காரியத்துல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் உங்களை விட்டு செல்லக்கூடிய ஒரு விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். தொழில் சார்ந்த சில உதவிகரம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்றைய நாள் வரவுகள் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிசய மேற்கு திசை அதிசயம் நான்காம் எண் அசுரன் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு உதவிகரம்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்ற ஒரு தருணம். தன வரவுகள் தேவைக்கேற்ப கிடைக்க, எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்க, வேலையாட்கள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். அலுவலகத்துல மதிப்பு மரியாதை கூடும். மனதளவில் புதிய தெளிவுகள் உண்டாகின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. அதே மாதிரி மாற்றங்கள் நிறைந்த நாளாக இருக்கு. இன்னைக்கு அதிசய இசை தெற்கு திசை அதிசயின் மூன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் அனுசரித்து செல்லுங்கள். மாலை வரைக்கும் சந்திராசிரமம் இருக்கு, அதனால கவனமா இருக்க வேண்டியது அவசியம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க கேட்ட இடத்துல ஒரு சிறு உதவியாவது இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்கார் தெளிவோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் மாலை வேலை ஆரம்பிக்குது. எந்த ஒரு புதுசா செய்யணும்னு நினைச்சாலும் மாலைக்குள்ள செஞ்சு முடிச்சிருங்க. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல்லையும் மாலைக்குள்ள ஏதாவது நீங்க கொடுக்கணும், இல்லை உங்களுக்கு வர வேண்டியது இருக்கு அப்படின்னா அதையும் இன்றைய தினம் பார்த்துருங்க. சாயந்தரத்துக்கு மேல ஒரு விதமான சோர்வு உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. கொண்டு செல்லுகின்ற உங்களுடைய பொருட்கள், அதாவது எதுவாக இருந்தாலும் லேப்டாப்பாக இருக்கட்டும், செல்போனாக இருக்கட்டும், இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. உதாசீனமான பேச்சுகளை குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். மற்றவர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்த்துருங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள்ல பொறுமை தேவை. இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோட இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகறதுனால கொஞ்சம் நீங்க கவனமாக இருப்பது சிறப்பு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சகோதர வழியில உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு, ஒரு பாசம், அன்பு இதெல்லாம் இன்னைக்கு இருக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள். உறவுகள் வழியில ஆதரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சலுகைகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். வேலையே இல்லாதவர்கள் வேலை கிடைக்கின்ற ஒரு தருணம். கோபம் மட்டும் படாதீங்க, யாரிடமும் கோபப்படாதீங்க. அதே மாதிரி சுபகாரிய விஷயத்துல நல்லா முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு புகழ் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. எதிர்பாராத வரவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சந்தோஷம் நிறைந்த நாளாகும். அதே சமயத்துல எதிர்பாராத வரவு இருக்கும். பூர்வீக சொத்துல திடீர் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. மறைமுக போட்டிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். முதலீடு செய்யும் போது மட்டும் ரொம்ப கவனம் தேவை. இந்த முதலீடு செய்யறதுல வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் இதுல முதலீடு செய்யறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள்லாம் ஏற்படும். மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்த்துருங்க. மனதளவில் இருந்து வந்த தடுமாற்றம்லாம் விலகி தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சந்தோஷம் மிகுந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள்லாம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர் பிரச்சனைகள்லாம் குறையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மனசுல நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. பெற்றோர்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு தருணம். வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதையெல்லாம் உயரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பேச்சு வார்த்தைகள் நிகழும். நெருக்கமானவர்களுக்காக சில வேலைகளை செய்து முடித்து தரக்கூடிய ஒரு தருணம் உங்களிடம் இருக்கும். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலம் அனுகூலமும் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலக பணிகளை மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சாந்தமாக இருங்க, அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அனுஷ நட்சத்திரக்காரர் புதிய நபர்களின் சந்திப்பு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தடையாக இருந்தவர்கள் பற்றிய ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும். அவர்களை பற்றிய ஒரு சில தகவல்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். தாயார் வழியில சில விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. நினைத்த சில வேலைகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பங்குதாரர்கள்லாம் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை தாமதமாக தான் இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். பெரியோர்களின் வார்த்தையை கேட்டு இன்னைக்கு நடந்து கொள்ளுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள்லாம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர தடை தாமதங்கள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய சிந்தனைகள்லாம் ஏற்படும். குழந்தைகள்லாம் சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிற இன மக்களின் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகள் கிடைக்கின்ற ஒரு நாள். நினைத்த வேலைகளை செய்து முடிப்பீங்க. நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. இன்றைய நாள் உயர்வு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டியது அவசியம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுலாம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய திறமைகளாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பண நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி தாயுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி குறித்த ஒரு பிரச்சனை, குழப்பம் இதெல்லாம் மாணவர்களுக்கு நீங்கி தெளிவு பிறக்கின்ற ஒரு தருணம் இருக்க. பெரியோர்களின் ஆலோசனை மனதிற்கு மாற்றத்தினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. பங்குதாரர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் இதெல்லாம் விலகும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் ஏதாவது மனசுல ஒரு வேறுபாடு இருந்ததுன்னா அதெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனத்தெளிவு ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, குடுக்கல் வாங்கல்ல பொறுமையோடு இருங்க. கமிஷன் தொடர்பான விஷயத்துல சூழ்நிலையை அறிந்து முடிவெடுங்க. பங்கு சந்தையில திட்டமிட்டு செயல்படுங்க. அதே மாதிரி சில பேர் இந்த சபையில பேசுவாங்க, மேடை பேச்சு இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ பட்டிமன்றம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பேசுகின்றவர்கள் இன்றைய தினம் நிதானத்தை கடைபிடித்தால் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் சில நெருக்கடிகள் ஏற்படுகின்ற தருணம் உண்டு. இருந்தாலும் இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாள். குரு பகவான் உங்கள் 7ஆம் இடத்தை பார்ப்பதனால கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் விலகும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் விலகக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. ஏன்னா 9ஆம் வீட்டையும் பார்க்குது. 9ஆம் வீடுன்றது தந்தை வீடு. அப்போ தந்தையால் ஏற்பட்ட சில பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்றைய நாள் மிகவும் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சாம்பல் நிறத்தை பயன்படுது. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். உத்திரட்டாதி நட்சத்திர திட்டமிட்டு செயல்பாடு இருக்கணும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் நெருக்கடியான ஒரு நாளாக இருக்கு, கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.